ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பண வசதி, பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருக்குது, மணி ரொட்டேஷன் என்பது இருக்கும். குறிப்பாக யாருடைய பணமெல்லாம் நீங்கள் யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுக்கு அதன் மூலமாக ஏதோ ஒரு விதத்தில் வருமானங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ் ஆகுமானா கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஒரு காரியத்தையோ செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது வர்றதுக்கான வாய்ப்பு சாதகமாக உங்களுக்கு அந்த செய்திகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு உறவுகளால் நன்மை, அவர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ஒருவேளை நம்முடைய ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா அல்லது அவர்களெல்லாம் சேர்ந்து வாழ்வதற்கு அல்லது சேர்ந்து வருவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த வாரம் எதிர்பாராத பயணம் இதுவும் இந்த வாரம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கான வாரமாக இது இருக்குது. அது இல்லாமல் ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா பரவாயில்லாமல் இருக்குது. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா நம்பர் விழுகுமா, பரிசு கிடைக்குமானா ஓரளவுக்கு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் பெரிய லெவலில் நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் நார்மலாக இருக்குது. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் இந்த வாரம் பரவாயில்லை உங்களுக்கு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலையும் இந்த வாரம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு உங்களை பொறுத்த வரைக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்கள் வாழ்க்கையில் அமைவும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் நன்மை இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் காளியை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.